ஜூலை 12 நடைபெறும் குரூப் 4 தேர்வில் 3934 பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளன. வாங்கி படியுங்கள் சுராஸ் TNPSC group 4 guides. வெற்றி நிச்சயம். Also available at Amazon, Flipkart மற்றும் surabooks.com.
ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
ஜம்மு காஷ்மீரின் தென்பகுதியான பஹல்காமில் கடந்த 22ஆம் தேதி சுற்றுலா பயணிகள் 26 பேரை பயங்கரவாதிகள் சுட்டுக் கொன்றனர். காஷ்மீரில் சமீப காலங்களில் நடந்த மிகப்பெரிய தாக்குதலாக இது பார்க்கப்படுகிறது. இந்த தாக்குதலை நடத்தியதாக Pakistan ஐச் சேர்ந்த லஷ்கர் - இ - தொய்பா பயங்கரவாத அமைப்பின் பினாமியாக செயல்படும் தி ரெசிஸ்டன்ட் ஃப்ரண்ட் கூறியது. ஆனால் Pakistan அரசு இதற்கும் எங்களுக்கும் தொடர்பு இல்லை என்று கூறியுள்ளது. பஹல்காம் தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் மத்திய அரசு பல்வேறு அதிரடி நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. எந்த நேரமும் இரு நாடுகளுக்கும் இடையே போர் தொடங்கும் சூழல் நிலவுகிறது. பஹல்காம் தாக்குதலை பார்க்கும்போது இது நிச்சயம் Pakistan ராணுவம் மற்றும் அதன் சிறப்பு அதிரடி படையினர் நடத்தியதாகவே தெரிவதாக ஜம்மு காஷ்மீர் முன்னாள் டிஜிபி வைத் கூறியுள்ளார். பயங்கரவாதிகள் என்ற பெயரில் அவர்கள் இந்த தாக்குதலில் ஈடுபட்டுள்ளனர். ஜம்மு காஷ்மீர் விவகாரத்தை வைத்து Pakistan தொடர்ந்து அரசியல் செய்து வருகிறது. இப்போது அங்கு தேர்தல் நடத்தப்பட்டு இயல்பு நிலை திரும்பியுள்ளது. சுற்றுலா உட்பட பொருளாதார வளர்ச்சிகளும் அங்கு மேம்பட்டுள்ளன. இதனால் இந்தியாவில் பயங்கரவாத தாக்குதலை நடத்தி அதன் மூலம் குளிர்காய Pakistan ராணுவம் திட்டமிட்டிருக்கிறது. Pakistan இல் இப்போது பலூச்சிஸ்தான் மாகாணத்தில் பயங்கரவாதிகள் தீவிரமாக போராடுகின்றனர். சிந்து மாகாணத்தில் கால்வாய் அமைக்கும் திட்டத்துக்கு எதிராக உள்ளூர் மக்கள் சாலையில் இறங்கி போராடுகின்றனர். முன்னாள் பிரதமர் ImranKhan சிறையில் அடைக்கப்பட்டதை எதிர்த்து பஞ்சாப் மாகாணத்தில் தொடர்ந்து போராட்டங்கள் நடக்கின்றன. இது போதாதென்று அண்டை நாடான ஆப்கானிஸ்தான் எல்லையில் பதற்றத்தையும் Pakistan சந்தித்து வருகிறது. ஏற்கனவே அந்நாடு கடுமையான நிதி நெருக்கடியில் சிக்கியுள்ளதால் மக்கள் ஆட்சியாளர்கள் மீது கடும் அதிருப்தியில் உள்ளனர். இந்த சூழ்நிலைகளில் மக்களை ஒருங்கிணைக்கும் ஆயுதமாக போரை பயன்படுத்த Pakistan ராணுவம் திட்டமிட்டது. நாடும் அரசும் நாட்டு மக்களும் தங்கள் கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும் என்ற நோக்கத்துடனேயே Pakistan ராணுவம் பயங்கரவாதிகள் என்ற பெயரில் இந்த தாக்குதலை நடத்தியிருப்பதாகவும் அவர் கூறினார்.